மேட்டூர் அணையிலிருந்து எந்த நேரத்திலும் உபரி நீர் காவிரி ஆற்றில் திறந்து விடப்படலாம் என்பதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்டறியலாம். வணக்கம் சக்திவேல், இது பற்றிய விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் தனலட்சுமி. தமிழகத்தின் காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகளின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை விரைவில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்று காலை அணையினுடைய நீர்மட்டம் நூற்றி பதினாறு புள்ளி மூன்று ஆறு அடியாக உள்ளது. அதே போன்று அணைக்கான நீர்வரத்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு கன அடியாக இன்று காலை இருந்தது. நீர் வெளியேற்றம் வந்து டெல்டா பாசனத்திற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவுறுத்தலின் பேரில் டெல்டா பாசனத்திற்காக பன்னெண்டாயிரம் கன நீர் வெளியேற்றப்பட்டு வந்தது. இந்த நீரானது தற்போது பத்து மணி முதல் பதினாறாயிரம் கனஅடியாக அதிகரிக்கும் என்று நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறாங்க. அதே போன்று வருகின்ற பன்னெண்டு மணி, அதாவது நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இருபதாயிரம் கனஅடியாக அதிகரிக்கும் என்று நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் மேட்டூர் அணை மிக வேகமாக நிரம்பி வருவதால் அதன் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தமிழ்நாடு அரசு சார்பில் மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. காவிரி கரையோரத்தில் உள்ள பதினோரு மாவட்ட மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டத்தில் உள்ள காவிரி கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் அனைவரும், காவிரி கரையோரத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல வேண்டும். அதாவது எப்பொழுது வேண்டுமானாலும் மேட்டூர் அணை நூறு அடி எட்டலாம், அதிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படலாம். எனவே பாதுகாப்பு கருதி தாழ்வான பகுதியில் உள்ள பொதுமக்கள் உடனடியாக பாதுகாப்பு செல்ல வேண்டும். காவிரி ஆற்றில் குளிப்பதையோ அல்லது துணி துவைப்பது உள்ளிட்ட கால்நடைகளை மேய்ச்சலுக்கு விடுவது உள்ளிட்ட எந்த விதமான நடவடிக்கை எடுக்கக்கூடாது. குறிப்பாக இளைஞர்கள் செல்பி எடுப்பது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், நீர்வளத்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும் என்ற எச்சரிக்கையும் தமிழ்நாடு அரசின் சார்பில் விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தீயணைப்புத்துறையினர் அனைத்து பகுதியிலும் தீயணைப்புத்துறையினர் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் மேட்டூர் அணையிலிருந்து உபரிநீர் திறக்க வாய்ப்புள்ளதால் இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என்ற எச்சரிக்கை தமிழ்நாடு அரசின் சார்பில் விடுக்கப்பட்டிருக்கிறது. தனலட்சுமி.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.